புதிய பிரதமராவாரா பிமல்? திரைமறைவில் ரகசிய திட்டம். அர்ச்சுனா தமிழருக்கு குரல் கொடுப்பது போல் நடிக்கிறார், காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் கண்டனம். சூடுபிடிக்கும் கொழும்பு அரசியல், சஜித் தரப்பிலிருந்து பதவி விலகவுள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள். வடகீழ் பருவக்காற்றின் முதல் சுற்றுமழை தாளமுக்கத்துடன் ஆரம்பம். ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும், அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி வலியுறுத்தல். எல்லை தாண்டிய 17 பாண்டிச்சேரி கடற்தொழிலாளர்களுக்கு விளக்கமறியல். வடக்கு மாகாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்துச் செல்கிறது, போலீசாரின் ஒத்துழைப்பு போதாது, வடமாகாண மாவட்ட செயலாளர்கள் குற்றச்சாட்டு. ஈஸ்டர் தாக்குதல் விரைவில் கைதாகவுள்ள உயர்மட்ட அரசியல் தலைவர். நேற்று முன்தினம் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் பின்னர் பல விடயங்கள் திரைமறைவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னர் பல விடயங்கள் முன்னுக்கு பின்னர் முரணாகவும் ஆதரவாகவும் சார்பு நிலையில் பேசப்படுகின்றது. துறைமுகம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராக இருந்த பிமல் ரத்நாயக்கவுக்கு போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. அவரிடமிருந்து சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு பதவி அனுர கருணாதிலக்கவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தின் பின்னர் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பிமல் ரத்நாயக்கவின் பதவி பறிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். எனினும் தேசிய மக்கள் சக்தி சார்ந்த அமைச்சர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அவருடைய பதவி பறிக்கப்படவில்லை, குறைக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் அந்த பணிகள் செவ்வனே இடம்பெற வேண்டும் என்பதற்காக மட்டுமே அன்றி வேறொரு நோக்கம் இல்லை என குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தியின் பிரதமர் பதவி தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பரவி வந்த நிலையில் பிமல் ரத்நாயக்கவுக்கு அது வழங்கப்பட போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அனைத்தும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்றிரவு சீனாவுக்கு விஜயம் செய்வதாக அறிவிக்கப்பட்டது. சீன அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்கிறார். பிரதமர் பீஜிங்கில் நடைபெறவுள்ள பெண்கள் 2025 உலகத் தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்கவுள்ளார். இம்மாநாடு ஒரே பகிரப்பட்ட எதிர்காலம், பெண்களின் முழுமையான முன்னேற்றத்துக்கான புதிய மற்றும் விரைவான செயற்பாடு என்ற துணைப்பொருளில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு சீன மக்கள் குடியரசு அரசு மற்றும் ஐக்கிய நாடுகள் மகளிர் அமைப்பு இணைந்து ஏற்பாடு செய்துள்ளன. பிரதமர் அமரசூரிய நாட்டில் முக்கிய உரையாற்றுவதுடன் பல முக்கிய இருதரப்பு சந்திப்புகளிலும் ஈடுபட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. அதில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ கியாங் ஆகியோரையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என தெரிவிக்கப்படுகிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஜெனீவாவுக்கு தமிழர்களுக்காக குரல் கொடுக்க செல்லவில்லை, அவரின் தனிப்பட்ட விடயங்களுக்காக சென்றுள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். யாழ் ஊடக மையத்தில் நேற்று காலை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு இடம்பெற்ற போது அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர்.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரும் இல்லை. ஒரு தேசிய அரசியல் கட்சியில் அவர் தேசியத்தை பற்றி சும்மா இங்கே வாய்ப்பேச்சில் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்தி கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்குற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டாக்குகளில் சும்மா பேசிக்கொண்டிருக்க. அவர் உண்மையாக ஒரு வைத்தியம் என்றதில் பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை. அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போனவரும் அல்ல. அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நினைச்சோம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார் போல நடித்தார். ஆனால் அந்த அவர் போய் தனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்று அங்கே ஜெனீவாவில் கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்கே விமர்சிக்கின்றார். ஒரு பொதுமகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்துக்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒன்று ஒன்று இந்த சர்வதேசத்துக்கும் சரி இந்த தாயகத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகின்றோம். என்னென்று கேட்டால், நாங்கள் உண்மையாகவே 2009ஆம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் வரைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று. ஆனால் நாங்கள் அப்பப்போது தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் அல்ல. அன்று செய்துவிட்டு பிறகு மீண்டும் மறைந்து போவார்கள். ஆனால் நாங்கள் இன்று வரை நாம் தொடர்ச்சியாக எமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம். உண்மையாகவே இதில் இருக்கிற தாய்மார்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கின்ற போது அவர்கள் எவ்வளவு வேதனையோடும் வலியோடும் இருந்து ஒரு அவர்களுக்கு வீட்டில் சாப்பிட சாப்பாடு இருக்கும், உடுக்க நல்ல ஆடைகள் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து தமது உறவுகளுக்கு நீதி வேணும் என்பதற்காக அவர்கள் எந்த இடத்துக்கு போக வேண்டி இருக்கின்றதோ அந்த இடத்துக்கெல்லாம் போயிருக்கின்றார்கள். இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லுகிறார், அவரை உண்மையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லவே எங்களுக்கு கூச்சமாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால், ஒரு தாய்மார்களை பார்த்து ஏதோ 2000 ரூபாய்க்கு கூலிப்படைகள் மாதிரி கூலிப்படையாக 2000 ரூபாய்க்கு போகிறதும் பட்டுச்சாரி உடுத்து 2000 ரூபாய்க்கு போகிற தாய் அன்றைக்கு தனது வீட்டிலேருந்து ஒரு வேலைக்கு போனால் 2000 2500 ரூபாய் உழைச்சிருவா. அப்படி நீங்கள் உண்மையாகவே அந்த அவர் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு சொல்லும் மிக அவதானமாக சொல்லணும். அந்த மக்கள் மீது நீ ஒரு மக்கள் பிரதிநிதியாக சென்றிருக்கின்றாய், அப்போ நீங்கள் அந்த மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது. ஏனென்றால் எங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் எங்களுக்கு மிக வேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த தெருவில் இருந்து போராடுகின்றோம். எத்தனை வருட காலமாக சும்மா இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்து போட்டு அந்தந்த நேரம் தோன்றி போராடுகின்றவர்கள் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக போராடுகின்ற நாங்கள் எவ்வளவு மன வலிமையை இழந்திருக்கின்றோம், இன்றைக்கு எவ்வளவு உளவளம் பாதிச்சிருக்கின்றோம், எங்களோட குடும்ப வருமானத்தை இழந்திருக்கின்றோம். அதெல்லாம் தெரியாமல் ஒரு கணவனை இழந்த பெண் எவ்வளவு குடும்ப சுமையை சுமக்கிறாள், அதே மாதிரி தாய் தனது பிள்ளையை இழந்து எவ்வளவு வேதனையோடு வாழ்கின்றாள். அதை விடுத்து சும்மா தேவையில்லாத விமர்சனங்களை இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் மீது யாருமே விமர்சிக்காதீர்கள். உண்மையிலேயே நீங்கள் நிரூபிக்க வேண்டிய ஒரு ஆட்களாக மாறுவீர்கள். ஏனென்று கேட்டால் நாங்கள் அப்படியான ஒரு பாதிக்கப்பட்ட நாங்கள் அப்படியான ஒருவரும் இல்லை. நாங்கள் சொல்கின்றோம், வேணுமென்றால் உனக்கு 2000 தாரதென்றால் சொல்லுங்கள், நாங்கள் 2000 தாரோம். நாங்கள் அப்படி இன்றைக்கு அரசாங்கம் 2 லட்சம் கொடுக்குதுன்னு கேட்கின்ற போது நாங்களே அந்த ஓஎம்பிகிட்ட கேட்குறோம், நீ நாங்கள் 5 லட்சம் தாரோம் எங்கட புள்ளிகளை தாங்கண்டு. அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு எங்களுக்கு நிதி வசதிகள் இல்லாட்டியும் நாங்கள் எங்களோட உறவுக்காக எதையும் இழந்து நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்கள் மீது வீணான வசைகளை பாடுபவர்களும் வீணான விமர்சனங்களை செய்பவர்களும் இன்றுடன் நிறுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் ஆதாரபூர்வமற்று கதைக்கக்கூடாத ஒரு பாதிக்கப்பட்ட தரப்பின் மீது அது இன்னும் இன்னும் வேதனையை கூட்டுகின்ற போதுதான் அவர்கள் எவ்வளவு ஒரு வலிகளோடு இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள. ஒரு மனுஷனுக்கு புண் இருக்கின்ற போதுதான் அவனுக்கு வேதனை தெரியும். புண் இருக்கிறவன் போல நடிக்கிறவன்கள் பல பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஜெனீவாவில் கூட்டத்தொடரில் போயிருந்து ஒரு பாதிக்கப்பட்ட தாய் தனது சாட்சியங்களை கூறுகின்ற போது அவள் இந்த உள்ளத்தில் இருந்து உள்ள குமுறல்கள் வெளியே வந்து அங்கு கதைக்கின்றார். ஆனால் அதே போல அதற்காக இங்கு ஒரு போராட்டங்களை செய்துவிட்டு அதற்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அந்த ஒரு நாள் போராட்டத்திலே இந்த உலகம் அவர்களை பெருமளவில் அவர்களை பெருமைப்படுத்தி அந்த இடத்திலே போய் ஜெனிவா முன்றலிலே அவர்கள் ஏதோ எங்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதாக எங்கள்ற அனுமதி இல்லாமலே பல பேர் பல இது அங்கு அரசியலை செய்கின்றார்கள். நாங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். நாங்களும் பாதிக்கப்பட்ட தரப்புகளாகிய இந்த இடத்தில் எத்தனையோ காலமாக போராடி வருகின்றோம்.
ஆனால் எப்பயுமே அதிகார வர்க்கமாக இருக்கிறவர்களுக்குத்தான் மதிப்பு. இந்த பாமர மக்களாக இருந்து இன்று வீதியோரத்தில் போராடுபவர்களுக்கு பெருமதி இல்லை. அதே போன்றுதான் இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் சாட்சியங்களை நாம் ஒன்று சொல்கின்றோம். சர்வதேசத்திடம் நாம் ஒன்று ஒன்று கேட்கின்றோம். அவர்கள் நேரடியாக சாட்சியம் அளிக்க நீங்கள் ஆதரவு கொடுங்கள் அவர்களுக்கு. ஏனென்று கேட்டால் அவர்கள் சார்பாக அங்கு வந்து குரல் கொடுப்பவர்கள் உண்மையான சாட்சியங்களை சொல்வதற்கு முடியாது. சொன்னாலும் அவர்கள் அதை விமர்சித்துத்தான் சொல்ல வேண்டிய, அவர்களுக்கு கதையை இன்னொருவரிடம் கேட்டுத்தான் அவர்கள் சொல்ல வேணும். ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்புகள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து நேரே சாட்சியம் அளிப்பதற்கு நீங்கள் ஒரு ஆதரவு தளத்தை ஏற்படுத்தி கொடுங்கள் என்றுதான் நான் இந்த வேளையில் இந்த ஐநாவிடமும் கேட்கின்றேன். விமர்சிப்பதை விட்டு இந்த மக்கள் ஒரு நாட்டில் ஒரு நாட்டை எடுத்து பாருங்கள். இந்த இன்றைக்கு கோத்தகோ என்று சொல்லுகின்ற போது இந்த சிங்கள மக்கள் அந்த கோத்த அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற போது எவ்வளவு கிளர்ச்சியாக எழுந்தார்கள். ஒரு பிரச்சனைக்கு அவர்கள் எப்படி ஒற்றுமையாக குரல் கொடுத்தார்கள். இன்று அவர்கள் சரியோ பிழையோ, ஆனால் அந்த மக்கள் ஒரு திரட்சியை கண்டோம். அதே போன்ற இந்த இனத்துக்கு நடந்தது இனப்படுகொலை என்பதற்கு அனைவரும் நாங்கள் ஒன்று திரண்டு ஒரு குரலாக கொடுத்து நாம் ஒரு திரட்சியை உருவாக்குவோமாக இருந்தால் அன்றே எமது இனத்துக்கான இன விடுதலையும் இந்த இனத்துக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்குமான தீர்வை நாம் சர்வதேசத்திடம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நான் இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிலர் பதவியிலிருந்து விலக உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். அதன்படி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் பதவியிலிருந்து விலகி மாகாண சபை தேர்தலில் போட்டியிட தயாராக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி தியாகங்களை செய்ய தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். 2020 பிப்ரவரியில் பதிவு செய்யப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி 2 பொதுத் தேர்தல்கள், ஒரு ஜனாதிபதி தேர்தல் மற்றும் ஒரு மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியில் தற்போது 1773 உறுப்பினர்கள் உள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வடகீழ் பருவ காற்றின் முதல் சுற்று மழை தாளமுக்கத்துடன் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி எதிர்வரும் 18ஆம் திகதி ஆரம்பிக்கும் முதற் சுற்று மழை 30ஆம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், எதிர்வரும் 17ஆம் திகதி வெள்ளிக்கிழமை தென்மேற்கு பங்களா விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாகும். அத்துடன் வடகீழ் பருவக்காற்று உடைவு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாண்டு வடகீழ் பருவக்காற்று காலத்தில் வங்களா விரிகுடாவில் தோன்றும் தாளமுக்கங்கள் பெரும்பாலும் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோரங்களிலே கரையை கடக்கும் வாய்ப்புள்ளன.
ஆகவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மாகாண நிர்வாகங்கள், மாவட்ட நிர்வாகங்கள் போதுமான தயார்படுத்தல்கள், விழிப்புணர்வுகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்கூட்டியே மேற்கொள்வது சிறந்தது. காலப்போக நெற்செய்கையில் ஈடுபடும் விவசாயிகள் இந்த மழை நிலைமைகளை கருத்தில் கொண்டு தமது பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது சிறந்தது என தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சி நடத்திய ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், ஊழல் மோசடி இல்லாத ஆட்சியை தேசிய மக்கள் சக்தி நடாத்தி வருகிறது. நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சி நடத்திய ராஜபக்சக்கள் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களை தூக்கிலிட வேண்டும். இந்த நாட்டின் பொருளாதாரம் படு பாதாளத்தில் வீழ்ந்தமைக்கு ராஜபக்சக்களே பிரதான காரணம். எமது ஆட்சியில் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பி வருகின்றோம். ஊழல் மோசடி இல்லாத மக்கள் அபிவிருத்தி எமது நோக்கம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளை சீனக்குடா போலீசார் நேற்று கைது செய்தனர். குறித்த விவசாயிகள் முத்துநகர் வயநில பகுதியில் சூரிய மின்சக்திக்கு ஒதுக்கப்பட்ட காணியை விடுத்து அண்மித்த காணியில் உழவு இயந்திரத்தை கொண்டு விவசாய நடவடிக்கைக்காக தரையை பதப்படுத்தும் போது அத்துமீறி தனியார் காணிக்குள் நுழைந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதாக தெரிய வருகிறது. இதில் 5க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உழவு இயந்திரம், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்டவற்றையும் போலீசார் கையகப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மையில் விவசாய காணி அபகரிக்கப்பட்டதை தொடர் சத்தியாகிரக போராட்டத்தின் மூலம் முத்துநகர் விவசாயிகள் நடத்தி வருகின்றனர். தற்போது தனியார் காணி எனவும் உரக்கம்பனி ஒன்றுக்கு சொந்தமான காணி என போலீசாரில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றதாக கண்டறியப்பட்டுள்ளது. அண்மையில் பாராளுமன்றத்திலும் ஊடகங்களிலும் முத்துநகர் விவசாய காணி அபகரிப்பு தொடர்பில் பெரும் பேசுபொருளானது. இந்த நிலையில் எஞ்சிய காணியில் விவசாயம் செய்யலாம் என ஆளுங்கட்சி பிரதியமைச்சர் பேசியதால் நெற்செய்கைக்கான தயார்படுத்தலை மேற்கொண்டதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்ட 17 பாண்டிச்சேரி கடற்தொழிலாளர்கள் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு பாண்டிச்சேரியைச் சேர்ந்த 17 கடற்தொழிலாளர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் படகொன்றில் கடற்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பாண்டிச்சேரி பகுதியைச் சேர்ந்த 17 மீனவர்களும் கடற்படையினரால் விசாரணைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். குறித்த வழக்கினை விசாரித்த ஊர்காவற்துறை நீதவான் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை கடற்தொழிலாளர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 36 படகுகளுடன் 279 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் போலீசாரின் ஒத்துழைப்பு போதாது என மாவட்ட செயலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், வடக்கு மாகாணத்துக்குரிய பிரதி போலீஸ் மா அதிபர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள், உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள், அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஆகியோர் வடக்கின் 5 மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஆளுநர் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற போது இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தின் போதைப்பொருள் பாவனை, சட்டவிரோத மண் நகர்வு, கசிப்பு உற்பத்தி, கால்நடை கடத்தல், கோஷ்டி மோதல் போன்றவற்றை அதிகரித்துள்ளதாக இவை தொடர்பான முறைப்பாடுகள் மற்றும் ஆதாரங்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டாலும் சில வேளைகளில் அசமந்த போக்குடன் போலீசார் நடந்து கொள்கின்றமையினால் இவற்றை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விரைவில் உயர்மட்ட அரசியல் தலைவர் ஒருவரை கைது செய்யப்படுவார் என தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற வாய்ப்புள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஒருவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெறவுள்ளது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தொடரும் என நீதியமைச்சர் ஹசன நாணயக்கார உறுதியளித்துள்ளார். அத்துடன் குறித்த விசாரணைகள் குற்றப்புலனாய்வுத்துறை தொடர்ந்தும் நடத்தி வருகிறது. இதற்கிடையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுவிட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன கூறியதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.